ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பார்க்கலாம்.
இருபத்தஞ்சு லட்சம் வரும்.
ம் கா நின்ற பப்பாசியே இதே நட்டேன்.
ஆ வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் சிறுப்பட்டி பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த சிறுப்பட்டி பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பப்பாசி பழ தோட்டம் ஒன்று இருக்கு. இந்த பப்பாசி பழ தோட்டம் தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு சிறிய ஒரு வீடு இருக்கு. இந்தியாவில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இந்த கிணத்துல இருந்தால் இந்த தோட்டத்தில் வந்து நீர் இறைக்கணும். பாருங்க, இப்போ தான் தண்ணி அடிச்சு கொண்டிருக்கு. இந்த தண்ணி தான் அப்படியே வாய்க்காலால் ஓடி வந்து இந்த பப்பாசி தோட்டத்துக்கு வந்ததால் அப்படியே பாஞ்சு போகுது. மோட்டர் என்ன அடிக்குது? மோட்டார் தானே? மா மோட்டார் தானே உள்ளுக்கு வந்து வாட்டர் பம்ப் பாவிக்கிறேன் இல்லையா? ஆ ஆ ஆ இதில் வந்து எல்லாம் காயாக இருக்கு.
இப்போ நான் அடிக்கிறது இந்த பசலை மருந்தும்
ஆ ஓ ஓ
மற்ற இந்த ஒரு பவுடர் இலையில புள்ளி பிடிக்காம இருக்கும், மழை பெய்தது தானே.
ஓ
மற்றபடி பெருசா ஓ பசலை வந்து முதல் கிடங்குல எருவட்டி தாக்குறது, கண்ணு நடுற பேருந்து பாத்தியில
மறுபடி தேவையில்லை. ஆ ஆ ஆ
நடுவோம்.
ஆ ஆ
பாத்தி கட்டி பாத்திக்கு எரு போடுவோம்.
ஆ ஆ ஆ ம்
பேருந்து உங்க அடிப்பேன். பேருந்து வந்து கீரியம் இருக்குல்ல, கீரியம் உரம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா போடுவோம்.
ம் ஓ ஓ ஒரு மாதத்துக்கு கூட போடணும். ஆ ஆ
இந்த கண்டு வந்து கருமையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
கருமையாக இருந்தால் தான் காய்க்கும்.
ஆ
இப்போ காய்ச்சி விட்டுட்டு இப்போ இந்த பழையபடி கருமை வந்து இனி காய்க்கும். அப்போ வந்து
ம்
எங்களை நல்ல லாபம்.
ஆ
வேறு ஒரு நிறைய இல்லை தானே.
ஓ ஓ
நான் இங்கே பப்பாசி நட எல்லாரும் பகுடி பண்ணது கா நின்ற பப்பாசியே இதே நட்டேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ
வேந்து பகுடி பண்ண எல்லாருமே வேந்து இப்போ பப்பாசி நட்டு வச்சு.
ஆ தாங்களே நட்டு வச்சிருக்கீங்க. ஆ எவ்வளோ எத்தனை ஏக்கரில் நீங்கள் இது பயிரிட்டு இருக்கீங்க?
இது வந்து
ம்
ஒரு ஏக்கர் வரும்.
ஒரு ஏக்கர் வரும். எத்தனை கண்டு இதுக்கு நிற்கிது?
ஓ இதுக்கு அஞ்சூற்றி ஐம்பது நிலையம் இருக்கு.
அகல பட்டா பாதிக்குமா? ஒன்றும் செய்யாது.
சி இந்த பவுடர் தானே ஒரு இது பண்ணாதீங்க.
ஆ
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆளுக்கு படாமல் காற்றுக்கு காற்றுக்கு எதிராக தான் இந்த இந்த இப்படி தான் அடிக்கிறாரு, ஆளில் படாமல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆ
மற்றபடி கணக்க மருந்து அடிக்கிறே இல்லை.
ஆ இது பப்பாசி எப்படி நடணும்? எத்தனை அடிக்கணும் நடணும்?
இது வந்து எட்டு அடி கொண்டு தான் நடுறோம் நாங்கள்.
எட்டு அடிக்கு ஒன்று நடுறது.
எட்டு அடி கொண்டு ஒரு முழத்துக்கு கிழங்க வெட்டி ஒரு அரை அரை கடம் எரு போட்டுட்டு இப்போ எந்த ஒரு ரெண்டு மூணு தண்ணி இறைக்கணும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
எரிச்சு விடாற இறைச்சி போட்டு இந்த கண்டை நட்டு இறைக்க வேண்டிய
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா திருப்பி அரைப்பீங்க?
இறைப்பு நாலு நாளைக்கு ஒருக்கா இறைக்கணும்.
நாலு நாளைக்கு ஒருக்கா அரை.
சேர்ந்து கண்டு காய்க்க துவங்கினா பிறகு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் இறைக்கும்.
ஆ ஆ ஆ ஒரு சீசனில் நீங்கள் பயிரிட்டு செய்கிறீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எவ்வளோ அதில் வருமானம்?
ஒரு சீசனுக்கோ
ஒரு ஒருக்கா ஒரு கண்டு வச்சு செய்ய அதில் வந்து எவ்வளோ கிட்டத்தட்ட வருமானம்?
ஒரு ஏக்கர்னா
ம்
எப்படியும் ஒரு விலை விற்றுன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பார்க்கலாம்.
ம் இருபத்தஞ்சி லட்சம் வரும்.
ம் விலை ஒரு அஞ்சுண்டா அதுக்கேற்ற விலை தான் வரும்.
ஆ ஆ அதுக்கேற்ற விலை தான் வரும். ஆ
எப்படியும் காய்க்க தொடங்கினா
ம்
ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கிட்ட பழம் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்,
சரி, அப்போ அதுக்கேற்ற மாதிரி விலை தானே வரும். ஒருக்கா கூடும் குறையும்.
அதுக்கேற்ற மாதிரி. ம் ஓ ம்
நடுக குறைவாக இருந்தேன்டா பழம் விற்கும்.
ம் ம் ம்
நடுக வந்து கூடினா கொஞ்சம் பழம் குறைவாக தான் அந்த போகும்.
ம் பழம்பில் வந்து குறைஞ்சிருங்க. ம்
இங்கே வந்து ஹீல்ஸும் காகல்ஸும் தான் எடுக்கிறது.
ம் ஓ ஓ
அது நாங்கள் கொண்டே கொடுப்பதில் வியாபாரி வந்து அங்கே கொண்டு போவார்.
அப்படியே வந்து அஞ்சு ஒன்று போகுது. ஆ ஆ
நாங்கள் ஒன்றும் செய்யல, அவை ஆஞ்சு நாங்கள் இருக்கோம் வந்தால் சரி.
ஆ இதுக்கு வந்து நோய் என்ன என்ன நோய் கூட இதுக்கு வரும்?
இதுக்கு அந்த வெள்ளை நோய் தான் வரும்.
ஆ
மற்ற அந்த அழுக்கணவன் வரும்.
ஆ ஆ
இது முதல் வெள்ளம் இந்த மழை கடந்து கொஞ்சம் வெள்ளை நோய் வந்து சேர்ந்து இப்போ எல்லாம் திருந்திடுச்சு.
ஆ ஆ ஆ இப்போ தெரிஞ்சிட்டு.
வெயில் இருக்கு.
ஆ ஆ
அழுக்கணவன் தான் வரும். அழுக்கணவனுக்கு பார்த்து மருந்து இருக்கு, வேண்டி அடிச்சா சரி.
ம் ஆ ஆ ஆ
ஆறு மாதத்துக்கு இறைக்கணும் பயிர் நட்டு, அதுக்கப்புறம் வருமானம்.
ஆ ஆனால் சில கண்டு கட்டை மாதிரி இருக்கிறல்ல, இது கொஞ்சம் உயரமா இல்லை வேறு?
இது கீழே தான் காய்ச்சாங்க.
ஆ இதெல்லாம் காய்.
இங்கே இதுகளெல்லாம் காய்ச்சி அடையாளம்.
ஆ இதெல்லாம் காய்ச்சி இதுலேருந்தே காய்ச்சி கொண்டு வந்தது. ஆ சரி, உயர்ந்து வந்துட்டு.
ஓ, அது நட்டு இப்போ ஏழு எட்டு மாதம் ஆச்சு.
ஆ வளர்ந்து வந்துட்டு என்ன.
ஓ, இப்போ சாயம் குறைஞ்சிட்டு இனி மேலே தொடர்ந்து காய்க்கும்.
ம் ம் தொடர்ந்து காய்ச்சி கொண்டே போகணும்.
ம் இது ஒரு ஆறு ஏழு மாதம் நிற்கும்.
என்ன எவ்வளோ காலம் இந்த மாதிரி நிற்கும்? ஆறு ஏழு மாதம் நிற்கும். ம் ம்
இந்த மாதிரி முடிஞ்சு மட்டும் நிற்கும்.
ம் ம்
சேர்ந்து அதுக்கு பிறகுண்டா அவங்க ஆயம் பஞ்சு போடுவாங்க, உயரம் ஏறி ஆயம்.
உயரம்னு சொன்னால் கஷ்டம் என்ன. ஆ அதான் மழைக்கும் கொஞ்சம் விலை குறையும் என்ன? அப்படி மழை சீசன்
ஆனால் இந்த முறை மழைக்கு விலை குறையல.
குறையல என்ன? ஆ ஆ ஆ
மழைக்கு தான் நூறுரூவா எல்லாம் விற்று.
நாளைக்கு தான் நூறுரூவா விற்காது. ஆ
அந்த சீசன் இல்லாமல் இல்லை போயிடுச்சு.
ம் ம் ம்
இனி இந்த மோட்டார் வசதி உள்ளவங்கெல்லாம் கூடுதலாக செய்ய பார்ப்பாங்க.
ஆ
ஏன்டா இறைப்பு கூட தானே, ஆறு மாதம் இறைக்கிறேன்டா மண்ணெண்ணெய் செலவு.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அதுக்காக எல்லாரும் இந்த மோட்டார் வசதி உள்ள செய்வேன்.
ம் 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 இது சிலவுன்னு சொன்னால் என்ன? பசலை மருந்து மற்றது இறைக்கிறது அளவுக்கு தான் சிலவு.
இறைக்கிற செலவு.
ஆ ஆ ஆ ம்
அந்த மருந்து வந்து எப்படியும் அடிக்காமலே பழம் வாங்கினான்.
ம் ஆ
போன வருஷம் அடிக்காமலே ஒரு தரை ஆஞ்சு இப்போ எந்த இந்த ஆளுக்கு அவன் பிடிச்சா போல மேலுக்கு போனால் அவனும் செய்யல தானே.
ஆ ஆமாம் ஆமாம்.
மற்றபடி இதுக்கு பெருசாக மருந்தடி இல்லை.
ம் மருந்து அடி இல்லை. ம்
இந்த வெள்ளை நோய் பிடிச்சா ஒன்றும் செய்யலை, அது ஒரு வைரஸ் தானே, அதுக்கு மருந்து இல்லை.
அடிக்கத்தாமா? ஆமாம் ஆமாம். மருந்து ஆ மருந்தும் இல்லை. ஆ ஆ ம்
தானாக எடுபட்டா சரி, இல்லாட்டிக்கு ஒன்றும் இல்லை.
ம் சரி ஐயா, நிறைய விளக்கம் சொன்ன நீங்கள், நன்றி நன்றி.
ஓ சரி சரி, நன்றி.
பாருங்க, இந்த மரங்கள் எல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க.
உண்மையிலே இந்த பப்பாசி தோட்டத்தை பார்க்க வந்து நல்லா தான் இருக்கு. வடிவாக வந்து பராமரிக்கணும், நல்லா வந்து வச்சிருக்கணும். நீங்களும் தேவைன்னு சொன்னா உங்களோட வீடுகளில் வந்து ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சிங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்கு வந்து பல தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.